நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். ஏப்ரல் பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தனுசு ராசிக்காரர்களுக்கான இன்றைய பலன்கள். தனுசு ராசிக்கு இன்றைய நாள் வந்து ஒரு சூப்பரான நாளாக இருக்க போகிறது. உங்கள் ராசியிலேயே சந்திர பகவான் அமர்ந்திருக்கிறது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு யோகம். அதாவது தனுசு ராசிக்கு அட்டாம் எட்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய அமைப்பு தனுசுல இருக்கிறது வந்து சில பேருக்கு நோயினுடைய காரியத்தில் இருந்தீங்க அப்படின்னா நோய் கொஞ்சம் அதிகமாச்சு அப்படின்னா நீங்கள் சீக்கிரமாக மருத்துவரை அணுகுவது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். சரிங்களா? அதே போல் நோயுமே கட்டுப்படும். இன்னும் சில பேருக்கு வெளிநாடு, வெளியூர், வெளி மாநிலங்களுக்கு பயணம் செய்கிறதா இருந்துச்சு அப்படின்னா இன்றைக்கி நீங்கள் முயற்சி பண்ணலாம், அது சிறப்பாகவே அமையும். ஏற்றுமதி இறக்குமதி போன்ற விஷயங்களையும் நல்ல ஒரு லாபங்கள் வந்து உங்களுக்கு உண்டாகும். எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு வந்து சிறப்பாகவே இருக்கக்கூடிய ஒரு அருமையான நாளாக இருக்க போகிறது. அதே போல் குலதெய்வ வழிபாடு செய்வதற்கு ஒரு உகந்த ஒரு நாள். சரிங்களா? குலதெய்வத்தை வந்து மனசார ஒரு முறை மன நினைங்க, நினச்சி உங்கள் குறைகளை சொல்லி வேண்டுங்க, அது நிச்சயமாக இன்றைக்கி நடக்கும். பார்வதி தேவியாரை வணங்குவது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு நல்ல லாபத்தை வந்து இன்றைக்கி தனுசு ராசிக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். சந்திர பகவான் பார்வதி தேவியாரின் அம்சம் அப்படிங்கிறனால அவர் தேவியாரை வணங்குவது அப்படிங்கிறது உங்களுடைய பலம் வந்து பல மடங்கு அதிகரிக்கும். வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுக்கு மதிப்பு மரியாதை வந்து கூடும். உங்களை எல்லாருமே புகழ்வாங்க, உங்களுடைய திறமையை வந்து மதிப்பாங்க. சரிங்களா? இன்னும் சில பேருக்கு வந்து புதிய வேலை மாற்றங்கள்லாம் வந்து ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. சரிங்களா? நான்காம் இடத்துல சுக்கிரனும் சனியும் ராகுவும் தனுசுக்கு இருக்கிறதுனால சொந்த வீடு அமையாமல் இருக்கக்கூடியவங்களுக்கு கடன் கிடைக்காமல் இருக்கக்கூடிய சூழல்கள்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இன்னும் சில பேருக்கு கட்டிய வீடை முழுசாக வந்து முடிக்க முடியாத சிரமங்கள்லாம் இருக்கும். சில பேர் வீடை வந்து ஆல்டர் பண்ணணும்னு நினைப்பீங்க, அது எல்லாமே கொஞ்சம் தடை தாமதங்கள் ஏற்படும். இன்னும் சில பேருக்கு பூர்வீக சொத்துக்களில் இருந்து வரக்கூடிய லாபங்கள், அந்த சொத்தை வந்து பிரிக்க முடியாத சூழல்களாக ஏற்பட்டுருக்கும். அதெல்லாம் இன்னும் ஒரு மாதத்துக்கு வந்து கொஞ்சம் கன்னியூ தான் ஆகும். ஏன்னா சுக்கிரன் வந்து ராகு சனிலாம் பாதிக்கப்பட்டு இருக்கனால அந்த அமைப்புகள் இருக்குது. மற்றபடி வாழ்க்கை ஜெயிக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் இன்றைக்கி கண்டிப்பாக நடக்கும். நன்றி.